தலைவர் டாக்டர் சியாம் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற புதிய தமிழகத்துடைய போர்ப்படை தளபதிகளே, ஊர் நாட்டாமைகளே, ஊர் தலைவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை, மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆலோசனை கூட்டம் இந்த சமூகத்தை பற்றியானது. இந்த சமூகத்திலே, தென் சமூகத்திலே கிட்டத்தட்ட ஏராளமான இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமான தாய்மார்கள் தன்னுடைய வாழ்வை இழந்திருக்கிறார்கள். எக்கச்சக்கமான கூலிப்படை உருவாகி இருக்கிறது. இதையெல்லாம் தட்டி கேட்பதற்காகவும் நம்முடைய இடஒதுக்கீடுல கடந்த ஆட்சியிலே, திமுக ஆட்சியிலே, கொள்ளைக்கார திராவிட ஆட்சியிலே அறிஞருக்கு இடஒதுக்கீடு 3% இடஒதுக்கீடை தாரவார்த்த இந்த திராவிட மாடல் என்று சொல்கின்ற அந்த ஆட்சியை கண்டித்தும், மாஞ்சோலை மக்களுடைய பிரச்சனையை கண்டித்தும் சென்னையிலே மிகப்பெரிய பிரமாண்டமான ஒரு பேரணியை நடத்த வேண்டும் என்று தலைவர் அவர்கள் விரும்பி இங்கே ஊர் நாட்டாமைகள் தலைவருடைய கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அந்த பேரணியானது மிகப்பெரிய பேரணியாக மாறக்கூடிய கட்டாய சூழல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தேவேந்திர சமுதாயத்தை இன்று எவனவனாக கிள்ளி பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் தலைவர் அவர்கள் இந்த மக்களுக்காக செய்த நன்றியை இங்கே இருக்க ஒரு சில நாதாரிகள், வந்தேரிகள் இங்கே அதை வேறு விதமாக மாற்றி காட்டியதன் பலனாக இன்றைக்கு பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக நான் நாங்குநேரி சேர்ந்தவன். அங்கே எங்களுடைய பகுதியிலே இரண்டு இளைஞர்கள் பட்ட பகலிலே வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள். முத்துமனோ, தீபக் ராஜன் என்று இருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலையை இங்கு தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்த கொம்பாரி கொம்பன் என்று சொல்லி திரிகின்ற அழகில தமிழகத்திலே திரிகிறார்களே தலைவர்கள், எவராவது தட்டி கேட்க முடிந்ததா? எவராவது பத்திரிகையில பேட்டி கொடுக்க முடிந்ததா? எவருக்கும் அந்த துணிச்சல் இல்லை. நம்முடைய தலைவர் இடத்திலே சொன்னோம், இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் வரவில்லை என்றால் எங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல். அங்கே காவல்துறை கிட்டத்தட்ட 200 பேர் மேல் வழக்கு பதிவு. அங்கே இருக்கின்ற மூன்றடப்பு காவல் நிலையத்தில் 140 பேர் வழக்கு பதிவு. பாளையங்கோட்டையில் இருக்கின்ற பெருமாள்புரத்தில் கிட்டத்தட்ட 80 பேர் வழக்கு பதிவு. அந்த வழக்கு பதிவிலே இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பைக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் கேட்கிறதற்கு எந்த நாடு
மேலும் இது போன்ற காணொலிகளை காண நமது மருத நிலவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
எந்த நாடும் கிடையாது. ஏனென்று சொன்னால் அங்கே தீபக்கராஜனும் முத்துமனவும் புதிய தமிழகத்தை சேர்ந்தவர் அல்ல, கர்த்தருடைய விசுவாசி அல்ல. ஆனால் அவர்கள் வேறு ஒரு விதத்திலே பயணித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த பயணித்த தலைவர்கள் யாரும் அவருக்கு உதவி செய்யவில்லை. ஆனால் நாங்கள் தலைவரிடத்திலே சொன்னோம், தலைவர் காப்பாற்றுகளை, என்னுடைய பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னோம். மிக பாதிப்பு எங்களுக்கு. தலைவர்கள் உடனடியாக சொன்னார்கள், நான் வருகிறேன், உங்களுக்கு என்ன எங்கள் வராது என்று சொல்லி நாங்குநேரிக்கு வந்து நாங்குநேரி வாழ்வுகளுக்கு ஆறுதல் சொல்லி அன்றைக்கு அங்கே இருந்து கிளம்பினார்கள். அவர்கள் சொன்னார்கள், மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நான் நடத்துவேன் என்று சொன்னார்கள். சொல்லுகின்ற வேளையில் அங்கே இருந்த ஏஎஸ்பி உடனடியாக வருகிற வழியிலே தலைவரை மறித்து ஆலோசனை செய்து, நாங்கள் எந்த நடவடிக்கையும் ஈடுபட மாட்டோம், தலைவர் அவர்களே நீங்கள் உங்களுடைய போராட்டத்தை கைவிடுங்கள் என்று சொன்னார்கள். தலைவர்கள் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். எதற்காக சொல்கிறேன் என்றால், இந்த சமூகத்துக்கு ஆள் கிடையாது, சும்மா சொல்லுவான். ஏன்னா நாங்க பாதிக்கப்பட்டு வந்த இடத்துல வந்தோம். முத்துமனா எல்லாம் இங்க சொந்தக்காரர்கள். நாங்க மிகப்பெரிய பாதிப்புள், இன்னும் ஏகப்பட்ட பைக்களுக்கு ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு, செய்ய முடியல. தலைவர் அவர்கள் வந்து அன்னைக்கு நின்று பேட்டி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, அன்னைக்கு நடந்த கோயில்பட்டில் நடந்த ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. அந்த ஆர்ப்பாட்டம் கூட தலைவர் சியா டாக்டர் சின்ன சியா அவர்கள் அழகா பேட்டி கொடுத்தாங்க. தீபக் ராஜனோட கொலைக்கு எதுக்கு நீ வந்து 2 மாசத்துல பேட்டி கொடுத்த, எப்படி பேர் கொடுக்கலாம் அப்படி அழகா சொன்னார்கள். இந்த போலீஸ் கதறி கொண்டிருக்கிறது. எதற்காக சொல்கிறோம் என்று சொன்னால், காவல்துறையை மட்டுமல்ல எந்த துறையும் கட்டுப்படுத்துகிற சக்தி தலைவருக்கு மட்டும்தான் இருக்கு. தமிழுக்கு எந்த கொம்பனுக்கு இல்லை. இங்கே தலைவர் அழகா சொன்னார், கொடியை கொடுத்த தலைவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய தலைவர் இப்படி இருக்கிறாரே என்று சொன்னார்கள். நான் சொல்கிறேன், தலைவர் அப்படித்தான் இருப்பார்கள். தலைவர் எம்எல்ஏ அல்ல, எம்பி ஆக எது இருந்தாலும் சரி, தலைவர் முதல்வர் தான். எங்களுடைய முதல்வர் தலைவர் தான். வருகிற வழியில பார்த்திருப்பீங்க, தலைவரை பார்த்து அத்தனை பேர் கும்பிட்டாங்க. இல்லைன்னு சொல்ல நாங்க மறுக்க முடியாது. எங்களுடைய தலைவர் என்றைக்கு எங்களுக்கு முதல்வர், அதை மாற்றுக்கிறதா இருக்க முடியாது. எந்த கொம்பனை இருந்துட்டு போனாலும் சரி, எந்த கொம்பனுக்குல எங்க தலைவர்கள் தான் கொம்பனும். சமுதாயத்தில் ஏற்பட்ட வருவான், நான் பெரியவன் நீ பெரியவன் சொல்லுவான், உங்களால ஒண்ணுமே சாதிக்க முடியாது. மக்களிடத்துல நீங்க சொல்லணும். நாங்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம், நீங்களும் சொல்லுங்க. நீங்க ஊர் நாட்டா தலைவர்கள் வந்திருக்கீங்க, நீங்களாம் சொல்லுங்க. ஆகவே இந்த நிகழ்வு ஒரு பெரிய நிகழ்வு. இந்த நிகழ்வோடு மட்டுமல்ல, தலைவருடைய ஆலோசனை பேரில் இங்க சென்னையிலே நாம் மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்தி காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் தென் மாவட்டம் சீரழிந்து கொண்டிருக்கிறது, தேவேந்திர சமுதாயம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த 5 ஆண்டு காலமாக தேவேந்திர சமுதாயத்துடைய மீது தாக்குதல் கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தாக்குதலை கண்டிக்கின்ற ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் டாக்டர் ஐயா மட்டும்தான் என்பதை சொல்லி நாமெல்லாம் டாக்டர் ஐயா முன்னாடி அணிந்திருவோம். எங்கள் ஏரியாவில் பருத்தி கொட்டா நாட்டார் என்ற ஒரு சங்கம் இருக்கிறது. அந்த சங்கத்தில் சில விஷயங்கள் நடக்கிறது, அது வேறு விஷயம். ஆனா அந்த சங்கமும் என்னிடத்திலே சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் அங்கே தனியாக ஒரு விழா நடக்கு, அவங்களிடத்தில் என்னிடத்தில் சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். தலைவரிடத்திலே சொல்லுங்கள், எந்த சங்கம் இருந்தாலும் சரி, பருத்தி கொட்டம் அல்ல, எந்த கொட்ட சங்கமா இருந்தாலும் சரி, நாங்கள் தலைவர் முன்னால் அணிவகுப்போம் என்பதை தலைவருக்கு உறுதிப்படுத்தி சொல்லி வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே தலைவருடைய வழியிலே அணி நடப்போம், தலைவருடைய வழி நடப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.